ATM மூலமாக கேஷ் டெபாசிட் செய்ய போகிறீங்களா? ஆர்பிஐ சூப்பரான நியூஸ் வந்து சொல்லியிருக்காங்க. இனி இந்த முறையை பயன்படுத்தியும் நீங்கள் கேஷ் டெபாசிட் வந்து பண்ண முடியும். ஏடிஎம் மிஷினில் க்யூவில் நின்று நீங்கள் டெபாசிட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அதற்கான ஒரு சூப்பரான உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தான் வந்து தற்பொழுது வந்திருக்கு. பேங்க்லையும் பணம் கட்டுவதற்காக வந்து க்யூவில் நின்று பணம் கட்டியிருப்பீங்க. அதற்கான ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பார்த்திங்கன்னா தற்பொழுது வந்திருக்கு. ரிசர்வ் வங்கி கவர்னர் சக்திகாந்த் தாஸ் இதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காரு. இரு மாத நாணய கொள்கை குழு கூட்டத்தில் வந்து யூபிஐ பயன்படுத்தி கேஷ் டெபாசிட் மிஷின்களில் பணத்தை டெபாசிட் செய்வதற்கான அனுமதி தற்பொழுது வழங்கப்பட்டிருக்கு. இதற்காக ஆர்பிஐ வந்து முக்கிய முடிவுகளை வெளியிட்டிருக்காங்க. இதற்கு முன்பு கேஷ் டெபாசிட் செய்வதற்கு டெபிட் கார்டு அல்லது கிரெடிட் கார்டுகளை பயன்படுத்தி நீங்கள் வந்து டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. தற்பொழுது வந்து யூபிஐ வாயிலாக வந்து டெபாசிட் செய்யும் புதிய சேவை வந்து வெளியே வந்திருக்கு. இதை எல்லாருமே தெரிஞ்சுக்கோங்க. மக்களுடைய சிரமத்தை தற்பொழுது வந்து குறைச்சிருக்காங்க. இன்று நடைபெற்ற ரிசர்வ் வங்கி நாணய கொள்கை கூட்டத்தில் இதை பற்றின முக்கியமான முடிவுகள் எடுத்திருக்காங்க. அதே மாதிரி ரெப்போ விகிதம் குறித்தும் முடிவுகளுக்கு மக்கள் வந்து தற்பொழுது வந்து மிகவும் கவனம் செலுத்தியிருக்காங்க. பெரும்பாலான டெபிட் கார்டுகள் மூலமாகவே வந்து கேஷ் ஏடிஎம்மில் கேஷ் டெபாசிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தற்பொழுது இந்த முறை வந்த உடனே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஏடிஎம் கார்டில் நீங்கள் போயிட்டு ஏடிஎம் மிஷினில் நீங்கள் உள்ளே போடுவீங்க, அதற்கப்புறம் நீங்கள் பின் நம்பரை போடுவீங்க. யூபிஐ மூலமாக நீங்கள் ஈஸியாக வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய யூசஸ் வந்து இருக்குது. இது ஃபுல்லாமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். யூபிஐ பயன்படுத்தி பண்ணுவது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் உங்களுக்கு. இந்த யூபிஐ வந்து கூகுள் பே யூபிஐ, ஃபோன்பே யூபிஐ அந்த மாதிரி இருக்குமா, இல்லை தனியாக வந்து பிஎம் செல்லக்கூடிய யூபிஐயில் இருக்கக்கூடிய அந்த யூபிஐ நீங்கள் பயன்படுத்தலாமா அப்படிங்கிறத டீட்டெயில்டாக நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அவங்க ஃப்யூச்சரில் இன்னும் இதை பற்றின விளக்கமான இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. பொதுவாக யூபிஐன்னு மட்டும் தற்பொழுது கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி ஏடிஎம்களில் யூபிஐ மூலம் கார்டு இல்லாமல் பணம் எடுக்கும் அனுபவத்தை கருத்தில் கொண்டு இப்பொழுது யூபிஐ பயன்படுத்தி கேஷ் டெபாசிட் செய்வதற்கும் வந்து இந்த எளிய திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஆல்ரெடி வந்து யூபிஐ பயன்படுத்தி பணம் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு, ஓடிபி வரும், அதை வச்சு நீங்கள் எடுத்துக்கலாம். தற்பொழுது கேஷ் டெபாசிட் முறை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது வாடிக்கையாளர்கள் பண பரிமாற்ற வசதியை மேம்படுத்துவதுடன் வங்கிகளில் பணம் கையாளும் முறையை வந்து ஈஸியாக்குது. தற்பொழுது வந்து இந்த யூபிஐ பயன்படுத்தி பணம் செலுத்தும் முறை வந்திருக்கிறதுனால வந்து எல்லாருமே வந்து மகிழ்ச்சியாக இருப்பாங்க. இவ்வளோதான் வீடியோ. உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் வந்து தெரிவிக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.